சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆறாம் இடம் சக்ஸஸ், வெற்றி. ஸோ இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சாதகமாக அமையும். அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்கள வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு நீங்கள் லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்திற்காக லோன் அப்ளை பண்ணீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகாது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். இந்த வாரம் உங்களுடைய எட்டாம் அதிபதி ராகுவாக இருக்கார். அவரும் புத நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். ஆகையினால யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ரேஸில் வாங்குகிறேன், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஐந்தா ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தால் கூட ஐந்தாம் இடத்துல உங்களுடைய உணர்வுகளை தூண்டும். இந்த வாரம் உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். ஆக நல்லா பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த வாரம் செயல்படுங்க. ஸோ இந்த வாரம் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு, நம்மளும் அதில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் துர்க்கையுடைய வழிபாடு, காளியுடைய வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் அமையும்.